என் அன்பு குழந்தையே, உன் மிகப்பெரிய கோரிக்கை நிறைவேற உள்ளது. ஒரு முறை இதை கேள், மகிழ்ச்சி அடைவாய். மாற்றங்கள் நிகழப்போகின்றது. என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு. உன் இப்போதைய நிலை கண்டு துவண்டு போகாதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்போதும் நான் உன்னுடன் இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. எதற்காக பயப்படுகின்றாய்? நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றாய். ஏன், எதனால், எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார்படுத்துவதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. உன்னை பிடித்த கெட்டது அனைத்தும் விலகப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்று இருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து என் பொக்கிஷம் போல வைத்து பாதுகாப்பேன். துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காதிரு. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்தும் முடிவிற்கு வரும். பின் நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளைச் செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். எதையும் என்னால் முடியாது என்று சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெறச் செய்வேன். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்வதில்லை. கலங்காதே. பிறரை விட உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம் பெரிதாக கிடைக்கும். அதற்கு நான் பொறுப்பு. கலங்காதே.